ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது march மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி பலன் நடக்க இருக்கிறது. ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலனை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிட்டுள்ளோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். மிக விரைவிலே மே மாதம் குரு பெயர்ச்சி பலனும் ராகு கேது பெயர்ச்சி பலனும் வர இருக்கிறது. அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முக்கியமாக சனிப்பெயர்ச்சி பலனை பார்க்காத நண்பர்கள் பார்த்து பலனடையுங்கள். இப்பொழுது நாம் march மாதத்திற்குண்டான பலன்களை பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு march மாத பலன்களை பார்க்கலாம். இயற்கையிலேயே தைரியமும் வீராப்பும் அதிக ரோஷமும் கொண்ட வீறுநடை கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு march மாத பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் எட்டிலே இருக்கின்றார். பொதுவாக ராசிநாதனோ லக்னநாதனோ ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது. இருந்தாலும் அவர் ஆறு கூடியவர் என்பதனால் எட்டிலே மறைவது ஒரு வகையில் நன்மை. போட்டி போராமைக்காரர்களோ உங்களுக்கு பிடிக்காதவர்களோ மறைந்து விட்டார்கள் என்பதர்த்தம். ஆனால் அதே வேளையில் ராசிநாதன் மறைந்திருப்பது என்பது அவ்வளவு நல்லதல்ல. இருந்தாலும் அவர் நவாம்சத்தில் ஆட்சி பெற்று குருவினுடைய சாரத்தை வாங்கி அவர் நவாம்சத்தில் மேஷத்திலே ஆட்சி பெற்றிருப்பதால் மறைவு தோஷம் உங்களை பாதிக்காது. அதனால் ஒன்றாம் வீட்டு பலன்கள் உங்களுக்கு பூரணமான நல்ல பலன்களை தரும். ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் முடித்தோம் இன் இல்லாமல் ஒரு முறைக்கு இருமுறை மூன்று முறை முயற்சி செய்துதான் இந்த இந்த மாதம் உங்கள் காரியத்தை நீங்கள் வெற்றி அடைவீர்கள். ஆனால் கடைசியில் உங்களுக்கு வெற்றி உண்டாகும் என்பதே ஆறுதலான விஷயமாகும். ஏற்கனவே நீங்கள் பிடிவாதக்காரர்கள், முன்வைத்த காலை பின் வைக்க மாட்டீர்கள். எதிலும் தைரியசாலி. அந்த தைரியமே உங்களுக்கு வீரியமான முறையில் கட்டாயம் கை கொடுத்து வெற்றிக்கான வழியை கட்டாயம் காட்டும். அதனால் ஒன்றாம் எட்டு பலன்களான உங்களுடைய அடிப்படையாக மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஆனால் பல முறை முயற்சி செய்து நீங்கள் கட்டாயம் இந்த மாதம் நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்பதே அடிப்படை விஷயமாகும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் குரு பகவான். அவர் ஏழிலே இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். ரெண்டாம் வீட்டை ராசிநாதன் செவ்வாய் பார்ப்பதினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், தனவரவுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஆனால் ரெண்டாம் வீட்டு அதிபதி தனக்கு ஆறிலே இருப்பதினால் வரவுக்கு மீறிய செலவுகளாக இருக்கும். எவ்வளவு பணம் வந்தாலும் செலவாகிவிடும். பண விஷயத்தில் நீங்கள் சிக்கனத்தை பயன்படுத்தலாம். யாருக்கும் பெரிய அளவில் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. எவ்வளவு வந்தாலும் செலவாகும். அதற்கு அடிப்படை காரணம் ராசிநாதன் பார்த்தாலும் ராசிநாதன் அந்த வீட்டிற்கு விரையாதிபதி என்பதனால் சுப விரயமோ அல்லது வீண் விரைய விரைய வீண் விரைய செலவுகளோ அதிகமாக வரும். அதனால் நீங்கள் பண விஷயத்திலும் வாக்கு விஷயத்திலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆனால் குடும்பத்தில் சந்தோஷத்திற்கு எந்த விதமான தங்குதடையும் இருக்காது. நண்பர்கள் வகையிலும் உறவுகள் வகையிலும் நண்பர்கள் வகையிலும் பூரணமான ஒத்துழைப்பு கிடைப்பதற்கு ஆதரவு சாதகமாக உள்ளது. பயன்படுத்தி கொள்ளலாம்.
உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சனி பகவான். அவர் நான்கிலே ஆட்சி பெற்று பதினோ பதினோராம் வீட்டு பத்தாம் வீட்டு அதிபதி சூரியனுடன் சேர்ந்திருக்கின்றார். மூன்றாம் வீட்டை உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய குருவினுடைய குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் கிடைப்பதினால் இளைய சகோதர சகோதரருடைய வாழ்வில் வளமும் வசந்தமும் இந்த மாதம் உங்களுக்கு கட்டாயம் உண்டாகும். அவருடைய முழு ஒத்துழைப்பும் நண்பருடைய ஒத்துழைப்பும் உண்டாகும். பயணங்களும் உண்டாகும். அது வெளியூர் பயணங்களாகவும் வெளிநாட்டு பயணங்களாக இருக்கலாம். அதன் மூலமாக வெற்றிகள் கிடைக்கலாம். கடந்த காலத்தில் நீங்கள் உழைப்ப உழைத்த உழைப்புக்கும் வெளியூர்களிலிருந்து வெளிநாட்டிலிருந்து வெற்றி செய்தி வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். சிறிய பயணமோ பெரிய பயணமோ இந்த மாதம் உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, குறிப்பாக வேலை செய்கின்றவர்களுக்கு அமையும். அதன் மூலமாக பல விதமான நன்மைகள் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. அதை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் சனி பகவான். அவர் நான்கிலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். உடன் சூரியன் இருப்பதினால், சூரியனும் சனியும் சேர்ந்து நான்கிலே இருப்பதினால் உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். குறிப்பாக உங்கள் தாய் தந்தையருடைய உடல் நலத்தில் அக்கறை அதிகமாக இருக்க வேண்டும். பதினான்காம் தேதிக்கு பிறகு சூரியன் மாறிய பிறகு நிலைமை சீராகும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டமும் யோகமும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதற்காக சுப விரயங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதற்காக ஒரு சிலர் கடனும் வாங்கலாம். பலருக்கு இடமாற்றங்களும் இந்த மாதம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. காரணம், நான்காம் வீட்டிற்கு பன்னெண்டாம் வீட்டை மூன்றாம் வீட்டை ராசிநாதனும் குருவும் பார்ப்பதற்கே அது முழு முக்கிய காரணமாகும். பலருக்கு வண்டி வாகனங்கள் யோகம் அமைவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சுக்கிரன் உச்சமாக இருக்கின்ற காரணத்தினால். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் குரு பகவான். அவர் ஏழிலும் ஏழு கூடிய சுக்கிரன் ஐந்தில் இருப்பதினால் இது ஐந்தும் ஏழும் பரிவர்த்தனை. இதனால் பலவிதமான யோகங்கள் உண்டாகும். ஆனாலும் மனைவி வகையிலையோ பிள்ளைகள் வகையிலையோ ஏதோ ஒரு வகையில் சங்கடங்களோ அவர்களை பற்றி கவலையோ உங்களுக்கு உண்டாகும் என்பதுதான் ஏழும் ஐந்தும் பரிவர்த்தனைக்கு உண்டான பலன்கள். ஆனால் அதிர்ஷ்டத்திற்கு குறைபாடு இருக்காது. பிள்ளைகளுடைய வளர்ச்சியோ அல்லது பலருக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் உண்டாவதற்கோ பிள்ளைகள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் அவர்கள் சாதனை படைப்பதற்கோ, அதாவது இளையவர்களாக இருந்தால் கல்வியிலும் திருமணமும் வயதிலிருந்து திருமணம் ஆவாதவர்களுக்கு திருமணமும் அல்லது தொழில்துறையில் வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வோ போன்றவைகளெல்லாம் நல்ல பலன்கள் நிச்சயமாக நடக்கும் என்பது தெளிவு. ஆனால் பிள்ளைகளை பற்றியோ மனைவி பற்றியோ ஏதோ குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகளாலோ ஏதோ ஒரு சில சங்கடங்கள், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கும் என்பதே கிரகங்கள் சொல்கின்ற விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் எட்டிலே மறைந்திருப்பதினால் அவரே ராசிநாதன் என்பதனால் ஆறாம் எட்டு கெடுபலன்கள் உங்களை பெரிய அளவிலே பாதிக்காது. அதை பற்றி நீங்கள் கவலைப்படுவதற்கு அவசியம் இருக்காது. உங்கள் ராசிக்கு ஏழு கூடியவர் சுக்கிர பகவான். அவர் ஐந்திலே உச்சமடைந்திருக்கின்றார். ஐந்து கூடிய குரு பகவான் ஏழிலே இருக்கின்றார். இது ஒரு அற்புதமான பரிவர்த்தனையாகும். ஐந்தும் ஏழும் திருமணமாகாதிருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் இது ஒரு வரப்பிரசாதமாகும். ஜனனகால ஜாதகத்தில் இப்படிப்பட்ட பரிவர்த்தனை இருப்பவர்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணமானவுடன் அவருடைய வாழ்வில் சாதகமான தசாபுத்தி வரும்போது மிக பெரிய அளவிலே சாதனை படைக்கக்கூடிய பல பேரை நாம் பார்த்திருக்கின்றோம். அற்புதமான பரிவர்த்தனையாகும்.
திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களும் சிறிய முயற்சி செய்தாலே இந்த பரி இந்த கோச்சார கிரகத்தின் மூலமாக விருச்சிக ராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அற்புதமான முறையிலே திருமணமாகிவிடும். எடுக்கின்ற காரியங்களில் முழு வெற்றி அடையும். பயணங்கள் உண்டாகும். உள்ளூர் பயணங்களோ வெளிநாடு பயணங்களோ எந்த பயணங்களாக இருந்தாலும் பெரிய பெரிய லாபங்களும் யோகங்களும் கட்டாயம் உண்டாகும். நண்பர்கள் மூலமாகவும் உறவுகள் மூலமாகவும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற காரியங்கள் பூரணமாக அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கட்டாயம் கொடுக்கும். உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக நிறைவேறும். கணவன் வகையிலும் பிள்ளைகள் வகையிலும் ஏதோ ஒரு வகையில், குறிப்பாக கணவன் வகையிலும் மனைவி வகையிலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் கட்டாயம் தழுவிக்கொள்வதற்கு ச பெரிய வாய்ப்புகள் உள்ளது. அற்புதமான பரிவர்த்தனையால் பல விதமான நல்ல பலன்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நடப்பதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு எட்டுக்கூடியவர் புதனாகின்றார். அவர் ஐந்திலே நீச்சபங்க ராஜயோகமாக இருக்கின்றார். எட்டிலே உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் இருப்பதினால் எட்டாம் வீட்டின் மூலமாக நடக்கக்கூடிய எந்த விதமான கெடுபலன்களும் நடக்காது. அவர் ரெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் ஒரு சிலருக்கு எதிர்பாராத தனப்பிராப்தியோ அதிர்ஷ்டமோ வருவதற்கு வாய்ப்புகள் உண்டாகுமே தவிர எட்டாம் வீட்டு கெடுபலன்கள் வராது என்பதை நீங்கள் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சந்திரன். சந்திரன் நாள் கிரகம். சந்திரனை ஒன்பதாம் வீட்டை வைத்து பார்க்கும்போது ஆரம்பத்தில் பதினான்காம் தேதி வரை தந்தை இடத்திலும் தந்தை உறவுகளிடத்திலும் ஏதோ ஒரு வகையில் சங்கடங்களோ அல்லது சிக்கல்களோ விரோதங்களோ ஒரு சிலருக்கு தந்தைக்கு வைத்திய செலவுகளோ கூட வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பதினான்காம் தேதிக்கு பிறகு நிலைமை சீராகும். ஒரு சில நன்மைகளும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சிலருக்கு ஆன்மீக சுற்றுலாவும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியங்களும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் பூர்ணமாக உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் சூரியன் ஆகின்றார். அவர் நான்கிலிருந்து பத்தாம் வீட்டை பார்க்கிறார். உடன் சு சனி இருந்து பார்ப்பதினால் அரசாங்க பணியில் இருப்பவர்களும் சரி, தனியார் பணியில் பணியில் இருப்பவர்களும் சரி, வேலை பளு அதிகமாக இருக்கும். சிறிய வேலையை சாதாரணமாக முடிக்கக்கூடிய வேலையை உங்களால் முடிக்க முடியாது. உடல் உடல் சற்று தளரும், மன சோர்வு வரும். ஒரு சிலருக்கு சோம்பேறித்தனமாகவும் இருக்கும். சனியும் சேர்ந்து பார்ப்பதினால் தொழிலதிபர்களுக்கு சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை அதிகமான வேலை வேலை பளு இருக்கும். உடல் நலத்தில் நீங்கள் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். அரசாங்கம் சம்பந்தப்பட்டவர்கள் கணக்கு வழக்குகளுக்கு சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். சூரியனும் சனியும் சேர்ந்து பத்தாம் வீட்டை பார்ப்பதினால் அரசா அரசாங்கத்தின் மூலமாக உங்களுக்கு சங்கடங்கள் வரலாம். அரசியல்வாதிகளுக்கு தேவையற்ற தேவையற்ற பிரச்சனையோ விட்டுப்போன விஷயங்களின் மூலமாக சோதனைகளோ வேதனைகளோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எந்த வேதனைகள் சோதனைகள் இருந்தாலும் பதினான்காம் தேதிக்கு பிறகு நிலைமை சீராகும் என்பது தெளிவு. அதுவரை நீங்கள் செய்கின்ற தொழிலிலும் தொழிலதிபர்கள் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். பணியில் இருப்பவர்களும் நூறு சதவீதம் கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் உங்கள் பேர் கெடுவதோ அல்லது மேலதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு அவப்பெயர் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதில் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் புதன் ஆகின்றார். அவர் ஐந்திலே இருந்து நீச்சபங்க ராஜயோகமாக மிக வலிமையாக பார்க்கின்றார். பதினொன்னிலே கேதும் இருக்கின்றார். எடுக்கின்ற காரியங்களில் முழு வெற்றி அடையும். பதினோராம் வீட்டை குரு செவ்வாய் சுக்கிரன் பார்ப்பதினால் மூத்த சகோதர சகோதரர்கள் வகையில் பெரிய அளவில் நன்மையும் யோகமும் உங்களுடைய சொந்த காரியங்களில் முழு வெற்றியும் தனப்பிராப்தியும் உண்டாகும். பல காலங்களாக அவரவர் அவரவர் தகுதிக்கேற்ற பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகளிலிருந்து இந்த மாதம் நீங்கள் வெளிவருவதற்கு பதினோராம் வீடு வெற்றியை தரக்கூடிய வீடாகும். வாய் வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது.
நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தாலும் சரி, மற்றபடி உங்களுடைய நலம் விரும்பிகள் மூலமாக பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து நீங்கள் நிச்சயமாக மீண்டு வெளியே வந்து விடலாம். அதுவும் வெற்றியுடன் வெளியே வந்துவிடலாம் என்பதும் பதினோராம் வீடும் பதினோராம் வீட்டை பார்க்கக்கூடிய கிரகங்களும் தெரிவிக்கின்ற விஷயங்களாக அமைகின்றது. இந்த இந்த வாய்ப்பை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சுக்கிரன், அவர் ஐந்திலே உச்சமடைந்திருப்பதினால் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் கணவன் மனைவி கணவன் மனைவி வகையிலும் பிள்ளைகள் வகையிலும் எதிர்கால வகையிலும் ஆகும். ஒரு சிலருக்கு பயணங்கள் உண்டாகும். அந்த பயணங்கள் இன்ப சுற்றுலா பயணங்களாகவோ அல்லது ஆன்மீக பயணங்களாக அமைவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதே தெளிவாகும். ஆக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த march மாத பலன்கள் ஒரு சில நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் கட்டாயம் ஏதோ ஒரு வகையில் கை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அது குரு சுக்கிரனுடைய பரிவர்த்தனையும் குரு சுக்கிரனுடைய பரிவர்த்தனையும் செவ்வாயினுடைய பார்வை பதினோராம் வீட்டிற்கும் ரெண்டாம் மூன்றாம் வீட்டிற்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளாக பார்க்கக்கூடிய பலன்களாக பார்க்கக்கூடிய பார்வையின் பலன்களாக அமையும் என்பதே உண்மையாகும். இப்பொழுது இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். காலையும் மாலையும் மண்விளக்கில் நெய் தீபம் ஏற்றி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ வணங்கினால் போதும். நமச்சிவாயா மந்திரத்தையும் அல்லது உங்களுக்கு பிடித்த மந்திரத்தையும் முருக மந்திரமோ அல்லது ராம மந்திரத்தையோ உங்கள் பூஜை அறையில் செய்யலாம். மேஷ ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள் சனிக்கிழமை தோறும் முடிந்தவர்கள் விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் தேவையில்லை. கட்டாயம் ஆஞ்சநேயரையும் காலபைரவரையும் வணங்கிவிட்டு வரவும். சனி பகவானால் வரக்கூடிய சங்கடங்கள் குறையும். முடிந்தவர்கள் ஒரு முறை திருக்கொள்ளிக்காடு சென்று பொங்கு சனீஸ்வரரை வணங்கிவிட்டு வந்தால் சகலவிதமான நன்மைகளும் இந்த மூன்று ராசிகளுக்கு ஏற்படும். மற்ற ராசிக்காரர்கள் உங்களுடைய பூஜை அறையிலேயே மண்ணாலான நெய் தீபம் மூன்றை காலையும் மாலையும் ஏற்றி வணங்கி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கினாலே போதுமானதாக இருக்கும் என்பதே இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டு பலனாகும். நன்றி, வணக்கம்.